ஹாய்ங்க, welcomes to Tanisha Princess YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம மாசாணி அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொள்ளாச்சியில் இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலை என்ற இடத்துல தாங்க masaniamman temple அமைஞ்சிருக்கு. சீத்தையை ராவணன் கடத்திட்டு போனப்ப சீத்தையை மீட்கிறதுக்காக ராமர் இந்த வழியாக தான் போனதாகவும், அப்போதான் அவர் வந்துட்டு பராசக்தியின் வடிவமாக மாசாணி இருப்பதை அறிஞ்சு இந்த மயானத்திலேயே மயான மண்ணை கொண்டு அம்பாளை சயன உருவமாக செஞ்சு அப்போவே வழிபட்டிருக்காரு. இங்கு அம்பாள் மயானத்தில் சயனித்த நிலையில காட்சி தருவதனால மயான சயனி அப்படின்ட்டு அழைக்கப்பட்டிருக்காங்க. காலப்போக்கில் அந்த பெயரே வந்துட்டு மாசாணி அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ மாசாணி அம்மனை வழிபடும் பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி போன்ற நேரங்களில் வந்து இங்கே கூட்டம் வந்து அதிகமாக காணப்படும். இங்கு வழிபட வரும் பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை சீட்டுகள் கட்டுதல், துணி முடிச்சுகள், மிளகாய் அரைத்தல் போன்ற நிறைய வேண்டுதல்களை இங்கேயே வந்துட்டு செய்வாங்க. அந்த வேண்டுதல் வச்சு நிறைவேறினதும் அதுக்கான பரிகாரத்தையும் தொண்ணூறு நாட்களில் வந்து செய்வாங்க. கோவில் நுழைவாயிலில் நுழைஞ்சதுமே முதல்ல நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறது இந்த கொடிமரம் தான். இந்த கொடிமரத்துக்கு நேர் ஆப்போசிட்லேயே மாசாணி அம்மன் சயனித்த நிலையில மா மக்களுக்கு காட்சி தராங்க. இந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி நிறைய குட்டி சிலைகளும் உண்டு. என்னென்ன சிலைகள் பார்த்திங்கன்னா துர்கை, கருப்பசாமி, பேச்சியம்மன், பைரவர், விநாயகர், புவனேஸ்வரி போன்ற நிறைய குட்டி குட்டி சந்நிதிகள் வந்து சுற்றி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரசாதம் அளிக்கிற கவுண்டர், புத்தக நிலையம், நூலகம், அதுக்கப்புறமா வந்துட்டு தாய்மார்களுக்கெல்லாம் பாலூட்டும் அறை எல்லாமே இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் அம்மனோட சன்னதிக்கு பக்கத்துலேயே நீதிக்கல் அமைஞ்சிருக்கு. அந்த நீதிக்கல்லில் வந்து நம்ம மிளகாய் அரைத்து பூசும்போது நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு தொண்ணூறு நாட்களில் திரும்பவும் வந்து மிளகாய் அரைத்து பூசியவர்கள் வந்து அம்பாளை வந்துட்டு குளிர வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவப்பு புடவை, மஞ்சள் புடவை, அப்புறமா வந்துட்டு எண்ணெய், விளக்கெண்ணெய் குளிர வைக்கிறதுக்கு எண்ணெய் காப்பு போடுவது இந்த கோவிலில் வந்துட்டு ஐதீகமாக மக்களிடையே வந்துட்டு இப்போ வரைக்கும் பின்பற்றிட்டு வராங்க. பெண்களுடைய அனைத்து விதமான நோய்கள், அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களுக்கு இருக்க மற்றவங்க கெட்டது ஏதாவது செய்வினை, பில்லி இந்த மாதிரிலாம் செஞ்சுருந்தாலோ அது எல்லாமே சரியாக போகிறதுக்கு இந்த நீதி கல்லில் தான் அங்கே பக்கத்துலேயே உரல் மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க. அங்கே நம்ம மிளகாயை அரைத்து அம்பாளுக்கு பூசி நம்ம வேண்டுதலை வந்துட்டு அங்கே வச்சுட்டு வருவாங்க. எந்த வித பொருள் காணாமல் போயிருந்தாலும் சரி, நம்மளுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்மளோட வேண்டுதலை இந்த அம்பாள் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க. நிறைய பேருக்கு நிறைவேறியிருக்கு. தொண்ணூறு நாட்களில் திரும்பவும் அவங்க வந்து எண்ணெய் காப்பும் சாத்தி புடவையும் அம்பாளுக்கு வச்சுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பூட்டு வழிபாடும் இருக்குது. கடையில் ஒரு பூட்டை திறந்தே பார்க்காம வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட் டைமாக கோவிலில் வந்து திறந்து வேண்டுதலை நம்மளோட வேண்டுதலை வச்சு பூட்டிட்டு போயிடுவாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதும் திரும்பவும் வந்து அந்த பூட்டை கழட்டிடுவாங்க. இது ஒரு வேண்டுதலாக பின்பற்றிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பிரார்த்தனை சீட்டு அங்கே வந்துட்டு கோவில் பக்கத்துலேயே நம்மளுக்கு கடைகளில் வழங்கப்படும். அந்த பிரார்த்தனை சீட்டில் நம்மளோட வேண்டுதல்களை எழுதி அந்த அங்கே இருக்க மரத்தில் வந்துட்டு கட்டிட்டு வந்துடுவாங்க. அதன் மூலயமாவும் நிறைய பேரோட வேண்டுதல் வந்து நிறைவேறதா இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுட்ருக்கு, நடக்கவும் செய்யுது. கண்டிப்பாக மாசாணி அம்மன் கோவிலுக்கு நீங்களும் ஒரு வாட்டி சென்று வந்து உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளுங்கள்.